Hi friends, welcome to Kerala lottery Endrum vetri. 06-08-2024 Srisakthi லாட்ரியோட 427வது draw guessing எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ முழுவதும் ஒரு கருத்து கணிப்பு மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. கேரளாவுக்காக மட்டும்தான் முழு கெஸிங் எடுத்து கொடுக்குறோம். உங்கள் கெஸிங்ஸில் வரும்போது மட்டும் எடுத்து மேட்ச் பண்ணிக்கோங்க. ஒரு பொழுதுபோக்கு வீடியோவை மட்டும் எடுத்துக்கோங்க. கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. போர்டு பாருங்கள், போர்டு டி நம்பர் பார்ப்போம். டி நம்பர் பார்த்தீங்கன்னா 9ஆம் நம்பர் வந்திருக்கு. உங்கள் கெஸிங்ஸில் 1 வந்தாலும் எடுத்துக்கோங்க. 4D number, D number 1 அல்லது 9. A board 8 1, B board 4 8, C board 6 4. Repeated number 8 4 ரிப்பீட்டடாக இருக்குது. உங்கள் கெஸிங்ஸில் 8 4 எந்த நம்பர் மேட்ச் ஆகுதோ எடுத்து மேட்ச் பண்ணிக்கோங்க. ஏ போர்டில் 8 1, பி போர்டில் 4 8, சி போர்டில் 6 4. ஆல் போர்டு 4 8 எடுத்திருக்கோம். பிசியில் 4 இருக்குது, ஏபியில் 8 இருக்குது. நோட் பண்ணிக்கோங்க. ஸ்கிரீன்ஷாட் எடுக்கிறவங்க எடுத்துக்கோங்க. ஏபிசிஏசி பாருங்கள், 84 48 18 14 46 86. ரிப்பீட்டட் நம்பரை தான் மேட்ச் பண்ணி கொடுத்துருக்கோம். அதை நம்ம என்ன போர்டில் கொடுத்துருக்கோமோ அதை மேட்ச் பண்ணி கொடுத்துருக்கோம். 84 48 18 14 46 86. சப்போர்ட் நம்பர் 69 ஒரு நம்பரும் 90 ஒரு நம்பரும் எடுத்திருக்கோம். 69 90. ஸ்கிரீன்ஷாட் எடுக்கிறவங்க எடுத்துக்கோங்க. ஏபிசி நம்பர்ஸ் பாருங்கள், 846 184 146 844. ஒரு 4 நம்பர் தான் மேட்ச் பண்ணியிருக்கோம். உங்கள் கெஸிங்ஸில் இந்த 4 நம்பர் மேட்ச் ஆனால் மட்டும் எடுத்துக்கோங்க. சப்போர்ட் நம்பர்ஸில் டேரெக்டாக 714 219 908 ஒரு 3 நம்பர் சப்போர்ட் நம்பரில் டேரெக்டாக எடுத்திருக்கோம். பாக்ஸ் வந்தால் உங்கள் கெஸிங்ஸில் 846 184 எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறவங்க எடுத்துக்கோங்க. Okay friends, Kerala and dear lottery book பண்ணுறவங்க 9363113037 இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. 9363113037. ஓகே, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட கெஸிங்கை கமெண்ட்டில் கொடுங்க. Okay friends, okay, thank you, all the best friends.